ஹலோ, இன்னைக்கு நம்ம வார் ஆஃப் பிஸ்னஸில் நான் போன வாரம் சொன்ன மாதிரி இந்த உலக வரலாற்றில் இன்னைக்கு தொழில் பண்ணுறவங்க தொழிலுடைய சூழ்நிலை என்ன லெவலில் இருக்குது, நம்ம வரலாறு படி இப்போ நம்ம எந்த லெவலில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் தொழிலுக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். முத முதல்ல உலக வரலாற்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்தது என்னென்னா இனம் சார்ந்த குழுக்கள் தான். ஒரு இனம் ஒரு ஏரியாவில் இருப்பாங்க, கூட்டம் கூட்டமாக வாழ்வாங்க. அந்த இனத்தோட தலைவர், அதாவது அந்த ஜாதியோட தலைவர், அவர் தான் அவங்கள அடக்கி ஆழ்வார். அவர் கையில் தான் அதிகாரம் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்தது வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு இனம் இருக்குது, ஆனால் அந்த இடத்துல சில பொருட்கள் கிடைக்கல, இன்னொரு இடத்துல அது கிடைக்கிதுன்னா அந்த இடத்தையும் இவங்க போய் ரூலிங் பண்ணுற மாதிரி ஒரு ஆட்சி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ அந்த இடத்தையும் போய் பிடிக்கும்போது அங்கே உள்ளவங்க வேற ஒரு இனம், அவங்க இந்த தலைவருக்கு கட்டுப்படுவாங்களா அப்படின்னா படமாட்டாங்க. அப்போது அந்த ஜாதி சார்ந்து இனம் சார்ந்து இன்னொரு ஒரு விஷயம் ரெண்டு இனத்தையும் சேர்க்கறதுக்கு தேவைப்பட்டது. அப்போ தான் வந்து மதங்கள் தோன்ற ஆரம்பிச்சது உலகத்தில். ஸோ வேறு வேறு இனங்களாக இருப்பாங்க, ஆனால் மதம் ஒன்றா இருக்கும். அப்போ என்னாச்சு, இது வரைக்கும் இனத்தலைவர் தான் எல்லாம் ஆட்சி பண்ணுறான்றது போக அதிகார மட்டத்தில் இனத்தலைவர் இனத்தலைவர் இப்போ அரசனாக ஆயிட்டாரு. அரசனுக்கு கீழே இந்த மதத்தோட தலைவருக்கும் ஒரு குறிப்பிட்ட ரோல் இருந்தது. இன அரசன், அதுக்கடுத்து மத தலைவர், இப்படியே தான் கிட்டத்தட்ட ஒரு கி கிமு கிறிஸ்துவுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. கிறிஸ்துவுக்கு பின்னாடியும் அடுத்த ஆயிரம் வருஷங்கள் அப்படி தான் இருந்தது. இதில் என்ன ஆச்சுன்னா, இனத்தலைவரை வந்து வெறும் இனக்குழுவாக இருக்கும்போது அவரை ஈஸியாக குறை சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் சண்டை போடுவாங்க, பேசுவாங்க, எனக்கு இது பண்ணு அது பண்ணு. பட் அரசன்ட்ட போய் வேறு வேறு இனங்கள் போய் சண்டை போட முடியாது, அவர் எப்படி எடுத்துப்பாரோ. அப்போ என்ன பண்ணாங்க, பல நேரங்களில் இந்த மத தலைவர் தான் அரசன் எடுக்கிற பல முடிவுகளுக்கு காரணம் அப்படின்ற இதில் பல போட்டிகள் பொறாமைகள் வர ஆரம்பிச்சது. அப்போ என்னாச்சு, இந்த மத தலைவரே வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்கள்ட்ட வே அந்த மதத்துக்குள்ளேயே வேற வேற பிரிவுகளை பிரிச்சுட்டு வந்தாங்க. எனக்கு இந்த மத தலைவரும் வேண்டாம், இந்த கடவுளும் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது புது புது மதங்கள் உருவாக ஆரம்பிச்சது. ஸோ அது ஒரு கிபி ஆயிரம் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட ம புது புது மதங்கள் தோன்றுச்சு, மதத்துக்குள்ளேயே உட்பிரிவுகள் தோன்றுச்சு, அப்படியே இருந்தது. பட் அந்த வருஷ அதிகார மட்டம் இப்படி தான் இருந்தது. அரசன், அரசனுக்கு கீழே மதத்தோட தலைவர். சில நாடுகளில் மத தலைவரே வந்து நாட்டையும் ஆட்சி பண்ணுவார், அப்படி தான் இருந்தது. அதுக்கடுத்து இந்த டைமில் இந்த மதங்கள் பிரியறது, மதங்கள் புதுசாக உருவாகுறது, அப்போ வந்து நிறைய தத்துவ தத்துவங்கள் தத்துவ ஞானிகள் அதில் இருந்தாங்க. சிந்தனை இருந்துக்கிட்டே இருந்தது. ஈவன் காரல் மார்க்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிறப்பால் ஒரு ரோமன் கத்தோலிக்கர். அவர் வந்து அந்த மதத்தில் இருந்த இதை பற்றி அவர் சிந்திக்கும் போது தான் கம்யூனிசம்ன்ற ஒரு சித்தாந்தத்தையே கொண்டு வந்தார்.
இப்படி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இந்த தத்துவ சிந்தனைகளும் தத்துவ ஞானிகளின் சிந்தனையும் இந்த சிந்தனைவாதிகளோட சயின்ஸ் உள்ள இணைய ஆரம்பிச்சது. அதாவது ஆயிரத்தி அறநூறு கிபி ஆயிரத்தி அறநூறு அந்த வருஷங்களில் சயின்ஸ் உள்ள இதாக ஆரம்பிச்சது. சயின்ஸ் சயின்ஸும் இதுவும் உள்ள இதான கொஞ்ச நாளில் இந்த விஞ்ஞானத்தின் மூலமாக புது புது பொருட்கள் உற்பத்தி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி விவசாயம் மட்டும்தான் அப்படின்றத தாண்டி உற்பத்தி பண்ணலாம். அப்போ உற்பத்தி சாலைகள் பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்ற ஆரம்பிச்சது. பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் உற்பத்தி சாலைகள் நிறைய வர ஆரம்பிச்சது. இப்போது இப்போ வந்து தொழிலதிபர்கள், அந்த தொழிலை பண்ண பெரிய பெரிய அதிபர்கள் வர ஆரம்பித்தாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இந்த மத தலைவர், அரசன், மத தலைவர், அதுக்கு அடுத்த லெவலுக்கு இவங்க வந்தாங்க. ஒரு லெவலில் என்ன ஆயிடுச்சுன்னா, அது வரைக்கும் வந்து மதம் இந்த உலகத்தை ஆட்சி பண்ணும்போது மனிதனாக பிறந்தவன் அன்பு ஆதரவுக்காக பிறந்தவன், அதை சேர்க்கறதுக்காக பிறந்தவன் அப்படின்றது போக, உற்பத்தி ஜாஸ்தியாகும் போது மனிதன் அனுபவிக்க பிறந்தவன், பொருட்களை வாங்கி அனுபவிக்க பிறந்தவன் அப்படின்ற சூழ்நிலை வர ஆரம்பிச்சது. இப்போ ரெண்டு விஷயம் வந்தது. ஆய பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேயே இந்த விஷயம் என்னாச்சுன்னா ரெண்டா பிரிஞ்சுது. மனிதன் அனுபவிக்க பிறந்தவன், பட் அந்த பொருட்கள் பொது உடைமையா இருக்கணுமா தனி உடைமையா இருக்கணுமா அப்படின்னு. ஸோ அப்போ வந்து இசங்கள், கம்யூனிசம், சோசலிசம் இசங்கள் தோன்ற ஆரம்பிச்சது. இப்போ வந்து என்னாச்சு, கம்யூனிசம் வந்து அதிகார மட்டத்தில் வேற ஒரு சைட்லையும், முதலாளித்துவத்தை இந்த பக்கம் வந்து இந்த சோசலிசமும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. இந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, எப்படி ஒரு மதம் வந்து வேற வேற நாடுகளுக்கு போக முடியுமோ அதே மாதிரி தொழிலும் வேற வேற நாடுகளுக்கு போக ஆரம்பிச்சது. மதத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு போப் இருக்காரு, ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பெரிய மத தலைவர் இருக்காங்க உலக அளவில், இப்படிலாம் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு எந்த அமைப்பும், இப்போ இந்த தொழில் சார்ந்ததுக்கு எந்த அமைப்பும் இல்லாமல் இருந்தது. இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் என்னாச்சுன்னா, இவங்க மத தலைவருக்கும் மேலே வந்தாங்க, அரசனுக்கு அடுத்த லெவலுக்கு வந்தாங்க. அப்போது உலகப் போர்கள், முதல் இரண்டாம் உலகப் போர்கள் நடக்க ஆரம்பிச்சது. அது முடியும் போது, இரண்டாம் உலகப் போர் முடியும் போது U N U N O, United Nation of Nation of Organisation, ஐக்கிய நாடுகள் சபை வந்தது. அந்த டைமில் வந்தது தான் உலக அளவுலையும் ஒரு வர்த்தக இது வேணும் அப்படின்னு காட்னு ஒன்று வந்தது. இந்த இந்த அமைப்பில் தான் இப்படி தான் வந்து பிஸ்னஸோட வரலாறு வந்தது. இன்றைக்கி பிஸ்னஸ் வந்து அரசனுக்கு அடுத்த, அரசியல் அதிகாரத்துக்கு அடுத்த இடத்துல பிஸ்னஸ் வந்து இருக்குது. சரிங்க, இது எல்லாம் இருக்குது. இந்த இந்த எல்லா அதிகாரத்துலையும் யூஎன்ஓவாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்த பெரிய உலக அமைப்புகளாக இருக்கட்டும், இதில் எல்லாமே ஐரோப்பியர்களே இருக்காங்களே, ஏன் அப்படின்ற கேள்வி இருக்கும் இல்லையா? அதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். Thank you.